ஷாரோனின் ராஜாவே, சீயோனின் ராஜாவே.
பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, கடந்து போன மாதங்களிலே ஆண்டவர் நம்மளை கிருபையாய் நடத்தினார். புதிய வருடத்திற்குள்ளே நாம் நுழைய போகிறோம். ஆண்டவர் பல அற்புதங்களையும் நன்மைகளையும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்து வந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கு புது வருட வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து கர்த்தர் மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது கூட நாம் தியானத்திற்குள்ளாக கடந்து செல்லுவோம். உபாகமம் ஆறு நாலு சொல்லுகிறது, இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே என்று நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆண்டவர் அருமையான அந்த இஸ்ரேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், இஸ்ரவேலே, நீ ஒன்று புரிஞ்சுக்க, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவர்தான் உன்னோடு கூட இருந்தார் என்று ஆண்டவராகிய தேவன் மோசேயின் வழியாய் அந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு வெளிப்படுகிறதை பார்க்கிறோம். ஏன் அவர் ஒருவர் என்று அவர் கூறுகிறார் என்றால், அவர்கள் முந்தைய காலங்களிலே அநேக தெய்வங்கள் அவர்களுக்கு இருந்தது. எகிப்து தேசத்திலே அவர்களுக்கு அநேக தெய்வங்கள் இருந்தது. ஸ்தோத்திரம். பூனை வடிவிலான தேவன், வண்டு வடிவிலான தேவர்கள், மற்றுமாக சூரியன் அவர்களுக்கு கடவுளாக இருந்தார்கள் எகிப்தியருக்கு. நதிக்கு ஒரு கடவுள் உண்டு, வயல்வெளிகளுக்கு ஒரு கடவுள் உண்டு. இப்படி எகிப்து தேசத்திலே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கடவுள்கள் இருந்தார்கள். ஆனால் இஸ்ரவேலுக்கோ ஒருவரே. ஆம், ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவரே என்று வேதம் சொல்லுகிறது. இவர்தான் அந்த ஜனங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து வந்தார். எல்லா விதமான ஆசீர்வாதத்திற்கும் அவரே காரண கர்த்தராக இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையில இருந்தார். ஒரு பயங்கரமான போராட்டமாகட்டும், கர்த்தர் அவர்களை விடுவித்தார். தண்ணி இல்லாத சம்பவமாகட்டும், கர்த்தர் அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தார். உணவில்லாத நேரமாகட்டும், கர்த்தர் அவர்களுக்கு உணவு கொடுத்தார். இப்படி சகல காரியத்திலும் அந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு கர்த்தர் மட்டுமே உதவி செய்தார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நீங்கள் கடந்த பதினோரு மாதங்களை கடந்து விட்டீர்கள். பனிரெண்டாவது மாதத்திற்குள்ளும் வந்து நீங்கள் அதை முடிக்கப் போகிறீர்கள். ஆனால் இத்தனை மாதங்களையும் அருமையான இத்தனை வாரங்களையும் நாட்களையும் கடந்து வர ஒரே ஒருவர் உதவி செய்திருக்கிறார். அவர்தான் தேவனாகிய கர்த்தர். ஆம், அப்போ அவர் சகல விதத்திலும் நம்ம கூட இருந்திருக்கிறார். ஒன்னல்ல, இரண்டல்ல, ஆயிரம் ஆயிரமான பிரச்சனைகள், உயிர் போகக்கூடிய எத்தனையோ சம்பவங்கள், பலவீனங்கள், பள்ளங்கள், மேடுகள், எத்தனையோ சம்பவங்கள் நமக்கு நேர்ந்தது. ஆனால் அவர் ஒருவர் மாத்திரம் நம் கூடவே இருந்தார். எவ்வளவு அழகான தேவன் பார்த்தீங்களா? அதுக்காக தான் நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும். நன்றி. பாருங்க, கீழே உபாகமம் ஆறு அஞ்சுல, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இந்த பனிரெண்டு மாதங்களும் உன்னோடு கூட இருந்த உன் தேவனுக்கு என்ன செய்ய போகிறாய்? அவர் சகல காரியத்திலும் அவர் உன்னோடு கூட இருந்தாரே. அவர் மட்டுமே உன்னோடு கூட இருந்தார். உன் கண்ணீரின் பாதையிலே, உன் துக்கத்தின் பாதையிலே, உங்கள் சஞ்சலத்தின் பாதையிலே, வறுமையின் பாதையிலே, நெருக்கமான பாதையிலே, மனிதர்கள் எல்லோரும் கைவிட்ட போது, எல்லாம் நம்பின எல்லா மனிதர்களும் கைவிட்ட போது அவர் மட்டுமே நம்மோடு கூட இருந்தார். ஆகவேதான் நாம் என்ன சொல்லுகிறோம்? அவர் ஒருவரே கர்த்தர், அவர் மட்டுமே நம்மோடு கூட இருந்தார். ஆகவேதான் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டுடைய பிள்ளையே, நீ அவரிடத்தில் அன்பு கூறு. உன் முழு இருதயத்தோடு அன்பு கூறு, உன் முழு ஆத்துமாவோடு அன்பு கூறு, உன் முழு பலத்தோடு கூட நீ அன்பு கூறு. நீ கடந்து வந்த பாதைகள் எல்லாவற்றிலும் தேவனாகிய கர்த்தர் ஒருவர் மட்டுமே உன்னோடு கூட இருந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், அந்த தேவனாகிய கர்த்தர், வேதம் சொல்லுகிறது ஏசாயா முப்பத்தி ஏழு பதினாறு, சேனைகளின் கர்த்தாவே, கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனே, நீர் ஒருவரே பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனானவர். நீர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர். அவர் சாதாரணமானவர் அல்ல. அவர் எகிப்திய கடவுள்களில் ஒருவர் அல்ல.
எகிப்திலே ஏராளமான கடவுள்கள் இருந்தார்கள், அவர்களில் இவர் ஒருவர் அல்ல. இஸ்ரவேலுக்கு இவர் ஒருவரே தேவன். இந்த நாளிலே இத்தனை மாதங்கள் ஆண்டவர் உங்களை நடத்தி கொண்டு வந்தார்ல, அவர்கிட்ட நீங்க என்ன செய்யணும்னா முழு அன்பு வைக்கணும், முழு பலத்தோடு அன்பு கூறணும், முழு ஆத்துமாவோடு அன்பு கூறணும். ஆண்டவர் அதை மட்டுமே உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், இந்த பனிரெண்டு மாதங்களாக ஆண்டவர் நம்மை நடத்தி வந்தார், கூடவே இருந்தார், சகல காரியத்திலும் நம்ம கூட இருந்தார். அவர் செய்த மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லுகிறேன். உபாகமம் முப்பத்தி ரெண்டு பனிரெண்டு சொல்லுகிறது, கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோடே இருந்ததில்லை. அருமையானவர்களே, இந்த பனிரெண்டு மாதங்கள்ல கர்த்தர் நம்ம கூட இருந்து என்ன பண்ணார்னா நம்மளை வழி நடத்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமா, அவர் நம்ம பின்னால இருந்தாரு, நம்ம எங்க போனாலும் கூட வந்தாரு. வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் நம்முடைய அசைவுகளை எல்லாம் பார்த்து நம்மளை வழி நடத்தி கொண்டே வந்தாரு. வேற யாரும் அதற்கு துணையா இருக்கல. ஆமா, நம்ம நினைச்சோம் நமக்கு வந்த உதவிகள், நமக்கு கிடைச்ச சில பரிசுகள், சில ஆசீர்வாதங்களுக்கு யாரோ ஒருத்தருடைய ஜெபம், யாரோ ஒருத்தருடைய தூண்டுதல், யாரோ ஒருத்தருடைய செய்கை என்று நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. இந்த பனிரெண்டு மாதங்களும் ஆண்டவர் நம்ம கூட இருந்து அழகா வழி நடத்தினார். என் மகனுக்கு இப்ப பணம் தேவை, என் மகளுக்கு இப்பொழுது கண்ணீர் துடைக்கப்படத்தக்க ஒரு அற்புதம் தேவை, என்னுடைய அருமையான மகனுக்கு அவன் குடும்பத்தை நான் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு அவர் பின்னால் இருந்து அருமையா வழி நடத்தினார். நீங்க என்ன நினைக்கிறீங்க? யாரோ ஒருத்தர் நடத்தினார், யாரோ ஒருத்தர் நமக்காக பிரயாசப்பட்டார் என்று நினைக்கிறீங்களா? கிடையாது. கர்த்தர் ஒருவரே உங்களை வழி நடத்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய உன வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல என் கண்ணு வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆண்டவர் ஒவ்வொரு விஷயத்திலும் ஆலோசனை சொல்லி, இதுதான் பாதை, இப்படி போ, இங்க போகாத அப்படின்னு சொல்லி பல காரியங்கள்ல கர்த்தர் நமக்கு வழிகாட்டினார். அவர் நடத்தினார்.
ஆகவே இந்த பதினோரு மாதங்களும் பனிரெண்டாவது மாதத்திலும் ஆண்டவர் நம்மளை கூட இருந்து வழி நடத்தினார் என்பதை நீங்களும் நானும் மறக்க கூடாது. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நம்மளை நடத்தி கொண்டு வந்து இம்மட்டும் உயிரோடு இம்மட்டும் ஒரு அற்புதமான ஒரு வருஷத்தை காணும்படி ஆண்டவர் நம்மை நடத்தி கடைசி வரைக்கும் கொண்டு வந்துட்டாரு. நீங்க சொல்லணும், என் ஆண்டவர் ஒருவரே என்னை வழி நடத்தினார், ஆகவே அவரிடத்திலே அன்பு கூறுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவேதான் ஆண்டு சொல்றார், நான் தான் உன்னை வழி நடத்த போறேன் இனிமேலும். இதுவரைக்கும் நான் தான் உன்னை வழி நடத்தினேன், ஆகவே உன் அன்பு என் பக்கமாக இருக்கட்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒன்று. இரண்டாவது காரியம் என்ன தெரியுமா? ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பது பதினாலு சொல்லுகிறது, எசேக்கியா ஸ்தானாதிபதிகளின் கையிலிருந்து நிருபத்தை வாங்கி வாசித்த பின்பு அவன் கர்த்தரின் ஆலயத்திற்கு போய் அதை கர்த்தருக்கு முன்பாக விரித்து வாசித்தான். என்ன நிந்தை! சத்துரு எதிராக வந்தான். தூஷண வார்த்தைகளை சகிக்க வேண்டியதாக இருந்தது. அவனை தனியாக பார்த்த ஸ்தானாதிபதிகள் சபிக்கவில்லை, திட்டவில்லை. அலங்கத்தில் இருந்த எல்லா மக்களும் கேட்கிற மாதிரி எபிரேய பாசையிலே அவன் நிந்தித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உடனே எசேக்கியா அந்த நிருபத்தை வாங்கி கர்த்தருடைய ஆலயத்திற்கு போனான். அப்பா, நீங்க மட்டும்தான் என்னை ரட்சிக்க முடியும். வந்திருக்கிறவன் சாதாரண ஆள் இல்லை, என்ன எல்லா ஜனங்களுக்கு முன்னால என்னை நிந்திக்கிற ஆண்டவரே, என்னை ரட்சியும்னு சொல்லி எசேக்கியா தேவனுடைய ஆலயத்திலே போய் அந்த காகிதத்தை வாசிக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, எத்தனை ஜனங்கள் உங்களை நிந்திச்சாங்க, எத்தனை போராட்டங்கள் வந்தது, இதிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்க போறோம், எத்தனை வியாதிகள் வந்தது, எத்தனை தடவை விழுந்து கிடந்தோம், எப்படி நான் எழுந்திருக்க போறேன் அப்படின்னு சொல்லி பலவிதமா யோசித்து மூளை குழம்புகிற நேரத்துல ஆண்டவர் தாமே வந்து நம்மளை ரட்சித்தாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பயப்படாத மகனே, பயப்படாத மகளே, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை ரட்சிப்பேன்னு சொல்லி எசேக்கியாவை அழகாக ரட்சித்தது போல உங்களையும் என்னையும் ஆண்டவர் இந்த மாதத்துல ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நாட்களிலும் கர்த்தர் நம்மளை ரட்சித்தார். இதற்கு அந்நியர்கள் உடந்தை இல்லை, கர்த்தர் ஒருவரே துணை நின்றார். ஆகவேதான் ஆண்டு சொல்றார், இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆமா, அவர் ஒருவரே நம்மளை ரட்சித்தார். இன்னும் பாருங்க, ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பது பத்தொன்பது சொல்லுகிறது, இப்பொழுது நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே தேவனாகிய கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் அறியும்படிக்கு எங்களை அவன் கைக்கு நீங்களாக்கி ரட்சியும் என்று விண்ணப்பம் பண்ணினான். பாத்தீங்களா? ராஜா போய் கர்த்தருடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறான். ஒரு தேசத்தின் ராஜா. ஏன்னா எசேக்கியாவுக்கு நன்றாக தெரிந்தது, என்னை ரட்சிக்கக்கூடியவர் என் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தகப்பனே, தாயே, சகோதரனே, தம்பியே, அருமையான சகோதரியே, உன்னை ரட்சித்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. உன்னை தப்புவித்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. உன்னை இம்மட்டும் உயிரோடு காத்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. அவர் உன்னிடத்துல எதிர்பார்க்கிறார். என்ன தெரியுமா? அன்பு கூறு, முழு பலத்தோடு அன்பு கூறு, முழு ஆத்துமாவோடு அன்பு கூறு. உங்களுடைய அன்பை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். புது வருடத்திற்குள்ள நுழைய போறீங்க, ஒரு பொருத்தனை பண்ணுங்க. அப்பா, என்ன ஆனாலும் உங்களை விட மாட்டேன், என் அன்பு முழுவதும் உங்களுக்கு தான் என்று சொல்லுங்க. இந்த வருஷத்துல நடத்தினவரே வர்ற வருஷத்துல உங்க கர்த்தர் உங்களை நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, இது ரெண்டாவது காரியம். மூன்றாவது காரியம் என்ன தெரியுமா? கர்த்தர் ஒருவரே உங்க கூட இருந்து உங்களுக்கு பலன் அளிப்பார். ஆம், நீங்க அநேக விஷயங்களில கவனம் செலுத்தி, அநேக விஷயங்கள்ல பிரயாசப்பட்டு, அநேக விஷயங்கள்ல நீங்க நடந்து ஓடி களைச்சிட்டீங்க. ஆனா பலன் ஒண்ணுமே இல்லையே, பலன் ஒண்ணுமே இல்லையே என்று புலம்புறீங்க இல்லையா? ஆமா பிரியமானவர்களே, உங்களுடைய பலனுக்கு ஆதரவாக கர்த்தராகிய இயேசு வருவார். அவர் ஒருவரே உங்களோடு கூட வருவார். இனி அவரை மட்டுமே சார்ந்து கொள்ளுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், ஆதியாகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டு சொல்லுகிறது, ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். நீங்க பலன் அடைவதற்காக யார் யாரெல்லாமோ நம்பினீங்கல்ல, தம்பி, அண்ணன், அக்கா, உறவினர்கள், இல்லை ஏதோ ஒரு பெரிய தலைவர், இல்லை யாரையோ ஒருவரை நம்பினீங்க, நான் பலன் அடையணும்னு. ஆனா ஒண்ணுமே இல்லை இல்லையா? இந்த வருஷத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நீ பலன் தருகிற என்னிடத்துல நீ அன்பு கூறு. ஆமா, இந்த வருஷத்துல நீங்க பலன் அடையணும்னு விரும்பினீங்கன்னா ஒரு கை தானியம் அள்ளி போட்டாலும் கர்த்தருக்காக அள்ளி போடுங்க.
கர்த்தருக்கா கர்த்தருடைய சார்பிலே கர்த்தர் சொல்லுகிற பிரகாரம் கர்த்தர் என்ன நினைக்கிறாரோ அதை அறிந்து நீங்கள் கர்த்தர் பக்கத்தில் இருந்து செயல்படுங்க. அப்பொழுது அவர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். ஈசாக்கு பஞ்ச காலத்திலே விதை விதைத்து நூறு மடங்கு அறுவடை செய்தான் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், ஆதியாகமம் இருபத்தி ஆறு பதிமூணு, அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீங்கள் உங்கள் ஆசீர்வாதத்திற்காக யாரையோ ஒரு மனிதனை நம்பி போக வேண்டாம். நீங்கள் உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக ஏதோ ஒரு மனுஷியை நம்பி இருக்க வேண்டாம். கர்த்தர் ஒருவரே எனக்கு செய்வார். சிலுவையில் அடிக்கப்பட்டவர், எனக்காக மரித்தவர், எனக்காக உயிரோடு கூட எழுந்தவர், எனக்காக ஜீவனை கொடுத்தவர், இன்றும் பிதாவின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறவர் என்னை ஆசீர்வதிப்பார், எனக்கு பலனளிப்பார் என்று விசுவாசித்து பாருங்கள். இந்த வருஷத்துல நடத்தின தேவன் வருகிற வருஷத்திலும் கர்த்தர் உங்களை நடத்துவார். நீங்கள் அவரிடத்திலே அன்பு கூற வேண்டும். எப்படி அன்பு கூற வேண்டும்? உன் தேவனாகி கர்த்தரிடத்திலே உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. அவர் இந்த மாதங்கள்ல, சென்று போன மாதங்கள்ல அவர் ஒருவரே நடத்தினார். வருகிற வருஷத்திலும் அவர் ஒருவரே உங்களை நடத்தி ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பரலோகத்திலே இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளிலே கூட அருமையான இந்த வார்த்தைகளின் வழியாய் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளோடு, சகோதரனோடு, சகோதரியோடு, தாயோடு நீர் பேசின தயவுக்காக நன்றி. அவர்களை ஆசீர்வதிங்க. அவர்களோடு கூட நீங்க இருந்து நீங்க அவர்களை பலப்படுத்தும்படியா ஜெபிக்கிறேன். அந்நிய தேவன் ஒருவனும் இல்லப்பா, நீர் ஒருவரே இருந்து இஸ்ரவேலை நடத்தினது போல உங்க பிள்ளைகளை நடத்தி ஆசீர்வதித்து பலப்படுத்துவீராக. உங்க கரத்துல தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.